செய் அறிதல் அதிகாரம் பதினொன்று ஒன்று செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது பொருள் தான் ஓர் உதவியும் முன்னமே செய்யாதிருக்க தனக்கு பிறர் செய்த உதவிக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது இரண்டு காலத்தினால் செய்த உதவி சிறிதனினும் ஞாலத்தின் மான பெரிது பொருள் ஒருவருக்கு துன்பம் வந்த காலத்தில் செய்த உதவி அளவில் மிகச் சிறியதாக இருந்தாலும் அது செய்யப்பட்ட காலத்தை பொறுத்து உலகத்தை விட மிகப் பெரியதாகும் மூன்று பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது பொருள் இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் அன்பு காரணத்தினால் ஒருவர் செய்த உதவியின் சிறப்பை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலைவிடப் பெரியதாகும் நான்கு திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார் பொருள் ஒருவர் செய்த உதவி திணையளவு மிகச் சிறியதாக இருந்தாலும் அதன் பயனை அறிந்தவர்கள் அதனை பனைமரத்தைப் போல மிகப் பெரியதாக கருதுவர் ஐந்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து பொருள் கைமாறாக செய்யும் உதவி செய்த உதவியின் அளவை பொறுத்ததன்று அந்த உதவியைப் பெற்றவருடைய பண்பை பொறுத்ததே ஆகும் ஆறு மாசற்றார் கேழ்மை துறவர்க்கத் துன்பத்துள் துப்பாயார் நட்பு பொருள் குற்றமற்றவரின் உறவை எப்போதும் மறக்கக்கூடாது துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாய் நின்றவரின் நட்பை எப்போதும் விடக்கூடாது ஏழு எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம் கண் விழுமம் துடைத்தவர் நட்பு பொருள் ஒருவருடைய துன்பத்தை போக்கியவரின் நட்பை ஏழு வகையான பிறவிகளிலும் ஒருவன் நினைத்துப் போற்றுவான் எட்டு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று பொருள் ஒருவர் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல அவர் செய்த தீமையை செய்த அந்தப் பொழுதே மறந்துவிடுவது நல்லது ஒன்பது கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் பொருள் ஒருவர் கொன்றது போன்ற பெரிய துன்பத்தை செய்தாலும் அவர் முன்பு செய்த ஒரே ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் மறைந்து போகும் பத்து எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு பொருள் எந்த அறத்தை அழித்தவர்க்கும் பிழைக்க வழி உண்டு ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு வாழ்விலிருந்து தப்ப வழியே இல்லை.